Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை நுங்கம்பாக்கம் ஜம்புலிங்கம் தெருவில் பல், தோல், கேசம் ஆகியவைக்கு இணைந்து தேகம் கிளினிக் துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்வில் டாக்டர் பிரியா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் குரேஷி, ஃபரீனா ஆகியோர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் பிரியா சக்திவேல் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மூன்றையும் ஒன்றாக இணைத்து இப்பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் கிளினிக் துவக்கப்பட்டுள்ளது. எங்கள் கிளினிக்கின் முதல் கிளையாகும். பொதுவாக மனிதனுக்கு பல், தோல், கேசம் முக்கியமானதாகும். அதனால்தான் இந்த கிளினிக் மூலம் இவை மூன்றும் ஒரே இடத்தில் ஒரே மருத்துவர் மூலம் கிடைக்கும் என்று தெரிவித்தார். குறைந்த கட்டணத்தில் நிறைவான சிகிச்சை அளிக்கப்படும் பகுதி மக்கள் மிகவும் பயனடைய வேண்டும் என்று அவர் கூறினார். அப்போது அவருடன் கௌஷிக் உட்பட குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV channel.
இங்க வந்து புதுசா வந்து கிளினிக் ஆரம்பிச்சிருக்கோம். செ- சென்னை ஜம்புலிங்கம் ஸ்ட்ரீட்ல நுங்கம்பாக்கம்ல தேகம் skin hair and dental care three types of ட்ரீட்மெண்ட்ஸும் இங்க நாங்க கொடுக்குறோம் தேகம் ஈஸ்தட்டிக்ஸ் கிளினிக்ல. ஸோ சீஃப் கெஸ்டா வந்துட்டு I have welcome the Qureshi sir and Faraz madam, Fareena madam Fareena madam.
Hi Fareena.
So மக்களே, வந்து இன்னைக்கு வந்து நாங்க இந்த லான்ச்க்கு வந்தோம். அண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு, உள்ள பார்த்தோம். அண்ட் டுமாரோல இருந்து ஃபங்க்ஷன் ஆகுது இந்த கிளினிக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின், ஹேர் அண்ட் டென்டல் சம்பந்தமான எல்லா விதமான சர்வீஸ்க்கும் வந்து நீங்க வந்து என்கொயரி பண்ணுங்க. அண்ட் நானும் மேம்கிட்ட சொல்லியிருக்கேன், நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நிறைய கிளினிக்ஸ் இருக்கு. பட் இதை நம்ம விசிட் பண்ணிட்டு இதோட ரிசல்ட்ஸும் பாருங்க. கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நான் அடுத்து இங்க சர்வீஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் இதோட எப்படி இருக்கு அப்படிங்கிறது நான் என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல சொல்றேன். பட் இப்போதைக்கு லான்ச் ஆயிருக்கு நம்மளுடைய சென்னையில நுங்கம்பாக்கம் நுங்கம்பாக்கம்ல ஜம்புலிங்கம் ஸ்ட்ரீட்ல தேகம் skin hair and dental clinic.
Dental.
Support பண்ணுங்க.
பொதுவா சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி அந்த முகத்தை வந்து அகம் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, இன்னும் ஸ்பெஷலா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப அழகா வச்சிருந்தோம் அப்படின்னா லைஃப்ல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து எல்லாமே நடக்கும். சோ தேகம் அப்படின்னு சொல்லி ஸ்கின், ஹேர், டென்டல் இது எல்லாமே வந்து செம்மையான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்து இங்க வந்து ஆஃபர் பண்றாங்க. In fact very very reasonable பிரைஸ்ல. சோ இன்னும் நிறைய வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய மிஷின்ஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து காமிச்சாங்க. சோ நிறைய அந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் இங்க இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். சோ டெஃபினட்டா நீங்களும் வந்து நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய தேகம் அந்த மாதிரி, கரெக்டா?
கரெக்ட்.
ஓகே, தேகம் ஸ்கின் கிளினிக்கு கண்டிப்பா எல்லாருமே வந்து உடம்பு உடம்புல இருக்கிற எல்லாமே வந்து நம்ம சூப்பரா வச்சுக்கணும், அழகா வச்சுக்கணும் அப்படின்ற அர்த்தம். ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
எஸ், அட்வான்ஸ்டா சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதெல்லாமே நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன். யா, ப்ரைசஸ் எல்லாம் வந்து ரீசனபிளா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் இப்பதான் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்றனால இன்னும் எக்ஸ்ட்ராவா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் தரேன்னு வேற சொல்லியிருந்தாங்க. ஸோ டெஃபினட்டா வாங்க. இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டாங்க அப்படின்னா இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கு.
ஆக்சுவலா வந்து ஆஃபர்ஸ் வந்து டிபெண்டிங் அப்பான் the treatments தாங்க. ஸோ ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் லான்ச் பண்ணுவோம். இப்போ சார் ரெஃபர் பண்ணி வரவங்களுக்கு one kind of offers, ma'am refer பண்ணி வரவங்களுக்கு ஒன் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ், எங்க கிளினிக்ல நியூவா லான்ச் பண்ணதுக்காக ஒன் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆஃபர்ஸ் வந்து நாங்க வந்து மக்களுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம். ஸோ மக்கள் வந்து விசிட் பண்ணி கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க ஆஃபர்ஸே வந்து ரிவீல் பண்ணுவோம்.
தேகம் பிரான்ச்சஸ்
இல்ல இல்ல இதான் ஃபர்ஸ்ட் பிரான்ச். ஃபர்ஸ்ட் பிரான்ச்சே வந்து சென்னையில தான் ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க. ஆக்சுவலா வந்துட்டு டென்டல் முடிச்சுட்டு I join to இந்த காஸ்மெட்டிக் கோர்சஸ். ஸோ அந்த கோர்சஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஸோ மக்கள் வந்து இப்போ முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க அழகுக்கு. அவங்கள வந்து நல்ல குட் லுக்கிங் அப்பியரன்ஸ் வந்து எல்லாரும் முன்னாடி நம்ம காட்டணும். நம்ம அழகா இருந்தாதான் பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுக்க முடியுங்கிறதுக்காக so I have choose this courses. And நான் இதுக்காக வந்து நிறைய வந்து டூ இயர்ஸா வந்துட்டு நான் டெல்லி, மும்பை அண்ட் சண்டிகர்ஸ் அங்கெல்லாம் போய் நான் கோர்சஸ் முடிச்சுட்டு and I have work two years experience வந்து முடிச்சுட்டு தான் I have started the clinic.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆஃப்
இங்க வந்துட்டு ஆஹ் இப்ப எல்லா ம- மத்த கிளினிக்ஸ்ல எல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் வந்து ஹையர் பண்ணுவாங்க. பட் இங்க வந்து ஆல் the ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு நானே பண்ணிடுவேன். ஸோ நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து பெட்டரா, I mean like fillers, botox, threads, microblading, scalp pigmentation, lip pigmentation, அப்புறம் வந்துட்டு hair treatments and dental treatments, both dental and hair ரெண்டுமே வந்து கரெக்ட் பண்ணி. இப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு வந்துட்டு லைக் ஃபேஸ்ல வந்துட்டு லைக் ஒரு மார்க்ஸ் இருக்கு அப்படின்னு வரவங்களுக்கு லைக் இன்னரா வந்து டூத் ஆக்கி இருந்துச்சுன்னா லைக் இங்க ஒரு கிளினிக் வரணும், இன்னொரு கிளினிக் டூத்துக்கு ஒரு கிளினிக் விசிட் பண்ணணும். பட் இங்க வந்தாங்கன்னா போத் டென்டலும் I will handle and skin and ஹேருமே handle பண்ணுவோம். ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்கன்னா ஃபுல் பாடிக்கு வந்து நாங்க வந்து ஃபுல்லாவே வந்துட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து பெஸ்டா வந்து அவங்கள நாங்க அனுப்புவோம் வெளியில. Thank you.
Thank you.
Thank.